என்ன மன்னிச்சிருங்கப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு எல்லாமே நான் போறேன் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் ரியல் எஸ்டேட் அதிபர் அண்ணாதுரை இவரது மனைவி ஜெயசுதா இவர்களுக்கு மிதுன் ஆதித்யா என்ற மகனும் ரிதன்யா என்ற மகளும் உள்ளனர் மூன்று மாதங்களுக்கு முன்பு ரிதன்யாவிற்கு திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி தம்பதியரின் மகன் குமாருடன் திருமணம் நடைபெற்றது வரதட்சணையாக முன்னூறு பவுன் நகையும் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வால்வோ காரும் கொடுக்கப்பட்டுள்ளது மேலும் இரண்டரை கோடி ரூபாய் செலவில் திருமணமும் ஆடம்பரமாக நடத்தப்பட்டுள்ளது ஆனால் கூடுதலாக இருநூறு பவுன் நகை மற்றும் பணம் கேட்டு கணவன் வீட்டார் ரிதன்யாவை கொடுமைப்படுத்தி வந்துள்ளனர் திருமணமாகி எழுபத்தி எட்டு நாட்களே ஆன நிலையில் புதுப்பெண் ரிதன்யா தனது காரில் தற்கொலை செய்து கொண்டார் தற்கொலை செய்து கொள்ளும் முன்பு ரிதன்யா தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் சில ஆடியோக்களை அனுப்பியுள்ளார் அந்த ஆடியோ பதிவுகள் கேட்போர் உள்ளத்தை ஒழுக்கி கண்ணீர் வரவழைப்பதாக உள்ளது அம்மா வந்தா நீங்க என்னை பத்தி கண்ட கடவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான் உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன் ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு உங்களால வாயிட்டு சொல்லவும் முடியல அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது என்ன மனுச்சிருங்க அப்பா என்ன மனுச்சிருங்க அம்மா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு எல்லாமே போற அவங்க அவங்க அப்பா அம்மா கவின இவங்க எல்லாருமே பிளான் போட்டுதான் என்ன கல்யாணம் பண்ணிருக்காங்க அவங்க கொடுக்கற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல உடல் ரீதியாக என்னால அவங்களும் உண்மையாம இருக்க முடியல ரொம்ப டார்ஜரா இருக்கு டெய்லியும் டெய்லியும் அதை யாருக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல கேட்குற எல்லாருமே சகிச்சுப்போ வாழ்க்கை தான் இருக்கும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நீங்க கூட நான் போய் சொல்றேன் நினைக்கலாம் சத்தியமா நான் எந்த விதத்திலயும் உங்ககிட்ட போய் சொல்லப்பா நடந்தது மட்டும் தான் சொன்ன எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க எனக்கு ஏன் அமைதியா இருக்கு ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல உங்களால என்ன ஏத்துக்கவும் முடியல ஏத்துக்க விடவும் முடியல உங்கள

இதுக்கு மேல இந்த வாழ்க்கைய கண்டினியூ பண்ண முடியும்னு தோணலை அந்த வீட்டில் போய் என்னோடய திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோட சவுப்பு கலர் ஹேண்ட்பேக் கட்டளை கீழே வச்சிருக்கிறேன் அந்த பேக்கில் ஒரு சாவி இருக்குது அந்த சாவி எடுத்துகிட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோர் திறந்தோனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபர்ஸ்ட் ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் அதில் தான் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது அதில் மாமாவும் பாப்பா தீமாவும் வச்சு தந்த ஜுவல்லு அவங்க வச்சு அந்த கவின் வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவெல்லு ஒத்த விலையில் மயில் கமல் இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராவில் ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோடய கொலுஸு நீங்கள் முதல் முதல் எனக்கு எடுத்த அந்த செயினை பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போனால் பச்சை கலர் ட்ராலி நீங்கள் வாங்கி கொடுத்தது அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா பணம் வச்சுருக்கேன் அது அந்த பொட்டியோட சாவியை வந்து பாத்ரூம்குள்ளே போகிறப்போ லெஃப்ட் சைடு ஃபர்ஸ்ட் ட்ரா கீழே ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கேன் ஜுவெல் வச்ச பா ட்ராக்குள்ளே அந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு பழைய ஃபோன் இருக்கும் அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும் அந்த சாவி தான் திறக்கணும் அந்த பொட்டியை வேற எதுவும் என்னோட அங்க இருக்கான்னு எனக்கு தெரியல ஆனா இதெல்லாம் அங்க இருக்கு என்னால ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு என்ன வளர்த்தனா என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது நீங்க எந்த தப்பும் பண்ணிடல என்னை பெத்து நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க ஆனா அது தப்பா போயிருச்சு நான் தான் இருந்த நல்ல வாழ்க்கை அமையும் நினைச்ச என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு என் தலையெழுத்துனமோ அதான நடக்கும் முடிஞ்சு போச்சு என் லைஃப் இத வந்து கண்டினியூ பண்றக்கோ இல்ல இதை இப்ப முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறக்கோ என் உடம்புலையும் தெம்பில்ல என் மனசுலேயும் தெம்பில்லை எனக்கு வாழ்றேன் பயமா இருக்கு நான் பண்ண நான் ரொம்ப கோழையாயிட்ட இதை எப்படி சொல்றது உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா நான் லூஸ் ஆயிட்டேன் நான் என் லைஃப் என் பண்ணிக்கிறேன் இதுக்கு மேல நான் வாழ விரும்பல சுத்தமாவே என்ன மன்னிச்சிருங்க என்ன பெத்ததுலேருந்து நீங்களும் அம்மாவும் பட்ட கஷ்டத்துக்கு அவமானத்துக்கும் என்ன மன்னிச்சிருங்க ஆனால் நான் சத்தியமா என்னைக்கு உங்களுக்கு கஷ்ட கொடுக்கணும்னு நினைச்சதே இல்லை என் நேரம் ஏதோ ஆயிருதுப்பா போதும் என்னால் முடியல நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும் என்ன வெறுத்துருவீங்கன்னு தெரியும் எல்லாமே தெரியும் காலம் பூரா அவங்க கூடவே அவங்க அம்மா அம்மா கூடவே உங்கள் கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலையும் நிம்மதியாக இருக்க முடியாமல் ஊருக்காக என்னால் வந்து ஒருத்தரும் ஒருத்தங்க கூட என்னால் இருக்க முடியாதுப்பா இது என்னைக்கு என் தலையெழுத்துன்னு நான் நினச்சிக்கிறேன் போதும் நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃபை இந்த பஞ்சாயத்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது பஞ்சாங்கம் பாக்குறது இதனால என்னைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன் சாரிப்பா எனக்கு உண்மையாலுமே வாழை பிடிக்கல எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை நான் யாரையுமே சத்தியமா நினைச்சதே இல்லை ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல இதுக்கு மேலே இருந்து இருந்து எந்த விதத்திலயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு நம்ம சாரி I'm sorry, இந்த தடவை நான் யாரும் என்ன காப்பாத்தணும் நினைக்கலப்பா எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கேன் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன் இத நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமா ஃபீல் ஆகுது இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாத்தவே முடியாது அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொண்டிருக்கு முடிச்சுக்கலாம் ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற உங்களுக்கு தோணலாம் எனக்கு அவ்வளவு தெம்பலா இல்லப்பா அவ்வளவு தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது தைரியமா இருக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை வேண்டாம் முடிச்சிருக்கலாமே பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கைய முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கைய தேர்ந்தெடுத்துக்கிறக்கோ இன்னொரு வாழ்க்கைய ஏத்துக்கறக்கான மன வலிமை என்கிட்ட இல்லப்பா அதான் சிங்கம் அது வேற மாதிரி வாழ்க்கையா போயிருவோம் இவன் கூடயும் என்னால வாழ முடியல இவனும் ரொம்ப கிரிமினல் இவங்க எல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க என்ன பெற்ற பாவத்துக்கு என் வாழ்க்கை வீணா போயிடும் நீங்களும் எல்லாத்துக்கும் சகிச்சு சகிச்சு இன்னும் புள்ள வாழ்க்கை சரியாயிராதா நாளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சா அவளை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு இந்த வாழ்க்கையை சரி பண்ண பார்க்குறீங்க அது எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிறதா எனக்கு இந்த வாழ்க்கையில் இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்ல இது மூடு இந்த வாழ்க்கை வேண்டாம்னு டிசைட் பண்ணி வெளியில் வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்லை ஒருத்தனுக்கு இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிருச்சு அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம போயிருச்சு அவ்வளவுதான் முடிஞ்சது அதுக்கு மேல நான் இனி எதுவும் வந்து வாழணும் அப்படின்னு நினைக்கல